ஏமன் நாட்டில் தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட கேரள நர்ஸ் 8.5 கோடி ரூபாய் ரத்த பணம் கொடுக்க முன்வந்தும் எந்த பலனும் கிடைக்கல. இந்த ரத்த பணம் ஏற்பதுல என்ன சிக்கல் அப்படின்னு மத்திய அரசு நீதிமன்றத்துல விளக்கியிருக்காங்க. கேரள நர்ஸ காப்பாத்தும் முயற்சியில முழு வீச்சுல இறங்கியிருக்காங்க. ரத்த பணம்னா என்ன, இந்த விவகாரத்துல அவங்க ஏன் ஏற்க மறுக்கிறாங்க, விரிவா இந்த வீடியோல பார்க்கலாம். கேரளாவை சேர்ந்தவங்க நர்ஸ் நிமிஷா பிரியா. இவங்க ஏமன் நாட்டுல வசிச்சுட்டு வந்தாங்க. அங்க அதே நாட்டை சேர்ந்த மஹ்தி அப்படின்றவரோட சேர்ந்து இவங்க கிளினிக் நடத்திட்டு வந்ததா கூறப்படுது. கடந்த 8 ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த நபரை நர்ஸ் நிமிஷா பிரியா கொலை செஞ்சதா கூறப்படுது. இதன் காரணமா இவங்க சிறையில் அடைக்கப்பட்டிருந்தாங்க. இந்த நிலையில தான் 2020ஆம் ஆண்டே இவங்களுக்கு நீதிமன்றம் தூக்கு தண்டனை விதிச்சிருந்தது. மேல்முறையீடு செஞ்ச நிலையில இப்போ மீண்டும் அவங்களுக்கு தூக்கு தண்டனையானது உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஜூலை 16ஆம் தேதி இந்த தூக்கு தண்டனை நிறைவேற்றப்படும் அப்படின்னு கூறப்பட்டிருந்தது. இந்த நிலையில தான் இந்த தூக்கு தண்டனையை ரத்து செய்ய சொல்லி இந்தியா சார்பில் மத்திய அரசும் முறையிட்டு வருது. இந்த வழக்குல என்ன நடக்குது, ஏம நாட்டுல இது தொடர்பா என்ன சொல்றாங்க அப்படின்ற அது தொடர்பான வழக்கு விசாரணை உச்ச நீதிமன்றத்துல நடந்தது. அப்பதான் மத்திய அரசு அங்க என்ன நடக்குது அப்படின்ற விளக்கத்தை நீதிமன்றத்துக்கு கொடுத்திருந்திருக்காங்க. இது ரொம்பவே சிக்கலான பிரச்சனை அப்படின்னு மத்திய அரசு குறிப்பிட்டிருக்கு. அதுலயும் இதுல தலையிடுறதுக்கு சில தூதரக வழிகள் மட்டும்தான் இருக்கு அப்படின்னும் அனைத்துலயும் அரசு முயன்று வரதாகவும் அவங்க தெரிவிச்சிருந்திருக்காங்க. ஏமன்ல என்ன நடக்குது அப்படின்னு எங்களால தெரிஞ்சுக்க முடியல. மேலும் ஏமன் அதிகாரிகள் மற்றும் அங்க இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களோட தொடர்புல இருக்கும் பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு வருது. மரண தண்டனையை தாமதப்படுத்த கோரிக்கையும் விடுத்து வருவதா மத்திய அரசு தெரிவிச்சிருக்கு. மேலும் ரத்த பணத்தை வாங்க மறுக்கிறாங்க அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. ரத்த பணம் அப்படின்றது பாத்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட நபருடைய குடும்பத்தாருக்கு வழங்கப்படக்கூடிய ஒரு நிவாரண தொகைதான். குற்றம் சாட்டப்பட்டவர் நிவாரண தொகை வழங்கி அதை பாதிக்கப்பட்டவருடைய குடும்பத்தார் ஏற்றுக்கொண்டா அவங்களுக்கான அந்த தண்டனையானது ரத்து செய்யப்படுமாம். இது சில இஸ்லாமிய நாடுகள்ல நடக்கிறது வழக்கம் அப்படின்னு சொல்லப்படுது. இதை தியா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நிலையில தான் மஹ்தி குடும்பத்தார் இதை ஏற்க மறுக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. சுமார் $1 மில்லியன் இவங்க கொடுக்கறதுக்கு முன் வந்திருந்திருக்காங்க. அதாவது இந்திய மதிப்புல சுமார் 8.5 கோடி ரூபாய். இதை கொடுக்க முன் வந்துமே மக்தி குடும்பத்தார் கௌரவம் காரணமா இதை ஏற்க மறுக்காம அமைதியா இருக்கிறதா கூறப்படுது. மேலும் செல்வாக்கு மிக்க ஷேக் ஒருத்தரை வச்சு கூட முயற்சி செஞ்சும் அந்த முயற்சி பலன் அளிக்கல அப்படின்னும் கூறப்பட்டிருக்கு. தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டு வரதாகவும் இவங்களுடைய இந்த தண்டனையை ஒத்தி வைக்க சொல்லியும் கோரிக்கையும் விடுக்கப்பட்டுட்டு வருது. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு ஒன் இந்தியா சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.